வணக்கம் மக்களே. நம்ம M myv three M D sir Sathya Anandan sir வந்து சிவசாய் கிருஷ்ணா ஆலயத்தின் அருளால கோயம்புத்தூர்ல இருக்கிற ஆலயம் அது, உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். கோயம்புத்தூர்ல நரசிம்மம் நாயக்கம் பாளையத்துல சூர்யா நகர்ல அமைஞ்சிருக்கிற அந்த ஆலயத்தை நல்லபடியா எல்லாரும் சேர்ந்து வேண்டுதல் வேண்டுதல் பண்ணதின் பலனாக அவருக்கு பெயில் கிடைச்சிருக்கு. மிகவும் சந்தோஷமான செய்தி. அவர் பெயில் கிடைச்சி நல்லபடியா வெளியில வராரு. அவருக்கு மட்டும் இல்லை, நம்ம எல்லாருக்குமே ஒரு நல்ல செய்தி. நல்ல எதிர்காலம் நமக்காக காத்திருக்கு. நமக்கு இன்னும் மேலும் மேலும் நிறைய நல்லது நடக்க போகுது. எல்லாம் வல்ல இறைவனான சிவசாய் கிருஷ்ண ஆலயம் கோயம்புத்தூர்ல இருக்கிறது ரொம்ப எல்லாருக்கும் நல்லா அதி அபரிமிதமான நல்ல பலன்களை கொடுத்துட்ருக்கு.
ம். இது யூடியூப்லேருந்து கேட்டிருக்காங்களாம், போடுறேன்ட்டு இருக்காங்க யூடியூப்ல.
அதனால நல்லபடியா அவர் இன்னைக்கு பெயில் கிடச்சி வெளில வர்றதுனால மேலும் மேலும் எல்லாருக்கும், அவருக்கும் சரி, அவர் குடும்பத்திற்கும் சரி, நம்மளுடைய குடும்பத்திற்கும் சரி, நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருந்து நம்மளோட பிரச்சனைகள்லாம் தீரும்னு எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன்.
ஆ, அதான் அதை அப்பதை வச்சு எடுத்தியா எடுத்தியா? ஆ ஆ ம் ம்
நன்றி, வணக்கம். மைவி த்ரீ எம்டி ஐயா வந்து இப்போ வெளியில நல்லபடியா வராரு. வந்த உடனே அடுத்த அடுத்த கட்டமா நம்மளோட ஆப்பு இதெல்லாம் பக்காவா ரெடி ஆயிடும். ரெடி ஆயிட்டு தினம் தினம் நமக்கு பழைய மாதிரி இன்கம்லாம் வர ஆரம்பிக்கும். நம்மளோட எல்லா பிரச்சனைகளும் தீரும். அதை அதை வந்து அவர் உறுதிப்படுத்துவார் கூடிய சீக்கிரம். அதனால வந்து நம்ம இனிமே வந்து எதை பத்தி கவலைப்பட தேவையில்ல. எவ்வளவோ எதிர்ப்பு, எவ்வளவோ கெடுதல் பண்றதுக்கு என்னென்னவோ முயற்சி பண்ணாங்க. பட் மக்களோட சக்தி, ஆண்டவனோட சக்தி முன்னாடி எதுவுமே நிக்காதுன்றதுக்கு இது ஒரு நல்ல ஒரு உதாரணம். அதனால பழைய மாதிரி எல்லாமே நல்லபடியா செயல்பட்டு நமக்கு எல்லாருக்கும் பழைய மாதிரி இன்கம் வந்து நம்மளும் நம்ம குடும்பமும் சந்தோஷமா இருக்கிறதுக்கு நல்லபடியா கடவுளும் அனுகிரகம் பண்ணணும். எல்லாரோட முயற்சியும் நம்பிக்கையும் கண்டிப்பா வீண் போகாது. அது நம்மளை கண்டிப்பா காப்பாற்றும். அதனால பழைய உற்சாகத்தோட எல்லாரும் செயல்பட்டு மேலும் மேலும் நிறைய மெம்பர்ஸ் இணைஞ்சு செயல்பட்டு நல்ல ஒரு பலனை பெறணும்னு எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன்.
ஆ, நீங்களே சொல்லுங்கம்மா, எடுக்க மாட்டேன்.
நன்றி, வணக்கம். நம்ம எல்லாருக்கும் சிவசாய் கிருஷ்ணா அந்த சுவாமியோட அருள் எல்லாருக்கும் கிடைச்சு எல்லா நல்லதும் நடை நடக்கணும் நமக்கு. எல்லாரும் கோயம்புத்தூர் மக்கள் மட்டும் இல்லை, எல்லா ஊர் மக்களும் வந்து நல்லபடியா ஆசீர்வாதம் பெறணும்.